எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ண ஒரு மொமெண்ட் இது ஸோ படத்தோட டீசர் லைக் சாங்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புற அப்புறம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ ஸோ மச் ஆல் த மீடியா ஃபார் பீங் ஹியர் அப்புறம் பன்பட்ட ஜாமை பற்றி சொன்னால் இட்ஸ் அ வெரி பியூட்டிஃபுல் சப்ஜெக்ட் எல்லாமே இருப்பாங்க லைக் ஃபேமிலி லவ் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே இருக்கும் ஸோ எல்லா கேட்டகரி ஆஃப் பீப்புளையும் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுவேன் நம்புற அப்புறம் என்னோட கேரக்டர் பேர் வந்து மது ஸோ அது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கேரக்டர் எனக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் ராகவ் சார் ஃபார் ட்ரஸ்டிங் மீ அண்ட் கிவிங் மீன் திஸ் கேரக்டர் அப்புறம் என்னோட கோ ஆக்டர்ஸ் பவ்யா மைக்கேல் பப்பு தேவதர்ஷினி மேம் சரண்யா மேம் சார்லி சார் எல்லாரும் இட் வாஸ் வண்டர்ஃபுல் ஒர்க்கிங் வித் யூ ஆல் அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு செட்டே ரொம்ப ஃபன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்புறம் படம் வந்து எயிட்டீன் ரிலீஸ் ஆக போகுது எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க ஃபேமிலியா போய் படத்தை பாருங்க அப்புறம் எங்களை ஏடிஸ் அப்புறம் பாரதி சார் அப்புறம் லோக லங்கேஷ் சார் என்னோட அப்பாவா பண்ணிருக்காரு சூப்பர் சூப்பர் சொல்லக்கூடாதா சொல்லிட்டேன் அப்படியா சோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க வி நீட் ஆல் யுவர் பிளஸிங்ஸ் அண்ட் சப்போர்ட் ஃபார் தட் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் வந்து மீடியா தேங்க்யூ சோ மச் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ சோ மச் ஃபார் கம்மிங் ஹியர் ஃபார் சப்போர்ட்டிங் பன் பட்ட ஜாம் இந்த மூவில நான் எப்படி வந்து நான் சொல்றேன் ஃபர்ஸ்ட்லே நான் என் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தேன் அங்கே சும்மா எல்லா ஜெனரேஷன் ஆளு இருந்தாங்க அங்கிள்ஸ் ஆண்டிஸ் எல்லாரும் இருந்தாங்க எனக்கு ஆஃபர் வந்தாச்சு நான் பார்த்தேன் பன் பட்டர் ஜாம் நான் உங்களுக்கு சொன்னேன் ஐ காட் திஸ் ஆஃபர் பன் பட்ட ஜாம் எல்லாரும் எக்ஸைட்டடா இருந்தாங்க ஓ சூப்பர் ஹிட் கண்டிப்பா ஹிட் அந்த ரியாக்ஷன் பார்த்துட்டே எனக்கு ஒரு மாதிரி பாசிட்டிவான ஃபீலிங் வந்தாச்சு தே ஆர் லைக் ஓ பன் பட்டர் ஜாம் ஹிட்டு தேர் லாபிங் ஆல் எவ்ரி ஒன் லைக் அங்கிள்ஸ் நாட் ஈஸி ஆல் ஆர் லாஃபிங் அந்த பார்த்துட்டு தான் எனக்கு ஒரு வைப் வந்தாச்சு ஓகே இஃப் தே ஆர் லாஃபிங் கண்டிப்பாக ஆடியன்ஸ்கோ இந்த ரொம்ப பிடிக்கும் ஸோ அதே ஃபர்ஸ்ட் ரீசன் அப்புறம் செகண்ட் ரீசன் என்னன்னா ஆப்வியஸ்லி த ஸ்கிரிப்டு கான்செப்ட் எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப ஜாத்தி ரிலேட் ஆயிடுச்சு எனக்கு அப்பாக்கு எனக்கு அம்மாக்கு எல்லாருக்கும் இந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப ரிலேட் ஆகிடுச்சு பிகாஸ் ரொம்ப கரண்ட் ஜெனரேஷன் காக ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க அவங்க அமேசிங் மெசேஜஸ் ஐ திங்க் ஈவன் ஐ ஹவ் லேர்ன் அ லாட் வைல் ஆக்டிங் இன் திஸ் ஃபிலிம் அண்ட் எஸ் கம்மிங் டு த மெயின் பாயிண்ட் டு த காஸ்ட் அண்ட் த க்ரூ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் த டெரக்டர் Raghav sir. Um, he is a perfectionist. Amazing. I think when you watch the film, you will know. Small small detailing. I think I was very, very impressed after seeing the film. Also, I want to thank the producers, distributors, and project manager Satish. ஃபார் யூனோ ஹேவிங் ஃபேத் இன் மீ ரொம்ப ரொம்ப நன்றி என்னைக்கு மேலே யூனோ ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்க ஐ எம் வெரி வெரி யூனோ க்ளாட் டு ஒர்க் வித் திஸ் டீம் ஏன்னா இந்த டீம் ஒரு வென் இஃப் யூ ஹாவ் டு லைக் மேக் அ பர்ஃபெக்ட் ஃபிலம் த டீம் ஷுட் ஆல்சோ பி பர்ஃபெக்ட் அண்ட் ஐ திங்க் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஆஃப் யூ ஆர் அமேசிங் இன் திஸ் டிஓபி அமேசிங் ஜாப் டெக்னீஷியன்ஸ் ஆர் அமேசிங் எடிட்டர் செம்மையா எடிட்டிங் பண்ணீங்க நீங்கள் ரொம்ப ஜென்சியான எடிட்டிங் பண்ணீங்க எனக்கும் ரொம்ப பிடிச்ச பிடிச்சிட்டு இருக்கு ரொம்ப அப்டேட்டடான இருக்கீங்க நீங்கள் தென் ஆப்வியஸ்லி யா ஜான் ஜான் அப்ரஹாம் ஸோ அமேசிங் ஒர்க் அண்ட் எவ்ரி ஒன் த கொரியகிராஃபர்ஸ் யூ ஆர் வெரி குட் ஸ்டண்ட் மாஸ்டர் அமேசிங் ஒர்க் அண்ட் கமிங் டு த காஸ்ட் சார்லி சார் உங்களுக்கு ஸ்கிரீனில் பார்த்தாலும் ஒரு சந்தோஷமாக இருக்கும் லைக் யூ ஆர் அ வெரி ஸ்பிரிச்சுவல்யா மேம் அண்ட் தேவதர்ஷினி மேம் தேவர் அமேசிங் அவங்களுக்கு பார்த்துட்டு எனக்கு அம்மாக்கு ஞாபகம் வந்துச்சு அம்மாவும் அப்படிதான் இருப்பாங்க எனக்கு ரியல் லைஃப்ல சோ அப்பாவோடது கேரக்டரும் லைக் சாலி சார் அண்ட் சார் உங்களுக்கு நீங்கள் ஃபோன் நோண்டிட்டு இருப்பீங்க அதுவும் என் அப்பா அப்பாவும் அப்படிதான் இருக்காங்க அம்மாவுக்கு ரொம்ப ரிலேட் ஆகும் அது அண்ட் யா மியூசிக் டைரக்டர் ஓ காட் ஹவு கேன் ஐவன் பகேட்டிவ் உங்க மியூசிக்கே கேட்டாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்தாச்சு எனக்கு ரொம்ப நல்லா பண்ணீங்க நீங்கள் தியா தியா இஸ் மை ஃபேவரட் சாங் பர்சனலி அண்ட் காஜுமா டுடே ஐ ஹர்ட் வெரி லைக் வித் வீடியோ ஸோ நீங்கள் நீங்க ஆக்டிங்கும் பண்ணலாம் Seriously. and and uh, then as I was saying ma'am சீரியஸ்லி அண்ட் தென் ஆஸ் ஐ வாஸ் மேம் தேவதர்ஷினி மேம் அமேசிங் பப்பூ அண்ட் மைக்கிள் யூ போத் வெர் அமேசிங் ஐ லவ் ஆக்டிங் ஆதியா நாங்கள் ஆல்ரெடி ஒரு ஃபிலிம் she is an அமேசிங் actress ரொம்ப uh, நேச்சுரலா previous இந்த ப்ரீவியஸ் ஃபிலிம் ஆல்சோ admired her for that and அண்ட் வித் இன் திஸ் after ஆஃப்டர் வாட்சிங் த மூவி have really loved her performance ராஜு uh, அவுட்ஸ்டாண்டிங் ஐ ஹாவ் நோ வேர்ட்ஸ் என்னோ சொல்றீங்க எனக்கு அது கஷ்டமா இருந்துச்சு On screen, Samya, I think uh, definitely you have a very, very bright future. I'm looking forward to work with you again. This whole team, amazing, amazing job. Uh, Ads were also very good. Ads, have, uh, thank you so much for uh, tolerating us, our tantrums and everything. Rambu, rambu nandri. And uh, thank you so much to the whole team, uh, media, everyone. Rambu, rambu nandri.